அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கம். கடந்த ஓராண்டுகளுக்கு முன்பாக வெளியிடப்பட்ட ஒரு காணொலியை ஜீவா டுடே என்கின்ற வலைதளத்தின் வெளியீடாக காண நேர்ந்தது. அதில் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள் நெறியாளரின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். சபரிமலை குறித்த தலைப்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்கின்ற பொழுது நெறியாளரின் கேள்விகள் வேறாக இருக்கிறது, இவருடைய பதில் வேறாக இருக்கிறது. சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் குழப்பி அடித்திருக்கிறார். அந்த கோவிலின் பூர்வ வரலாறு, மறைந்த வரலாறுகளை பற்றி மக்களுக்கு வெளிக்கொண்டு வருவதற்காக அந்த நெறியாளர் கேள்வி எழுப்புவது போல் தோன்றுகிறது. மருத்துவர் காந்தராஜ் அவர்களுக்கு இதற்கான பதில் தெரியவில்லை என்றால் தெரியவில்லை என்று சொல்ல வேண்டும். அவர் அப்படி சொல்ல மாட்டார். எதற்கெடுத்தாலும் தனக்கு எல்லாம் தெரியும் என்கின்ற வார்த்தைகளை பேசுவார். அவருடைய வார்த்தைகளை ஒரு ஜட்ஜ்மெண்ட் போல பேசி பழக்கப்பட்டவர். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது? அது ஒரு புத்த விகாராக இருந்தது, அது பௌத்தர்களுக்கு சொந்தமானது என்பதை தெளிவாக உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பிலே வழங்கியிருக்கிறது. அப்படி இருக்கையில் இந்த நெறியாளர் கேள்விகளும் தவறாக இருக்கிறது. அதற்கு விவரம் தெரியாத காந்தராஜ் அவர்கள் பதில் சொல்லும் பதில்களும் அபத்தமாக இருக்கிறது. மொத்தத்தில் பகவான் புத்தரையும் பௌத்தத்தையும் மறைக்க வேண்டும் என்பதிலே அனைவரும் தெளிவாக இருக்கிறார்கள் என்பது புரிகிறது. பண்டிதர் அயோத்திதாசர் அவர்களும் பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் பௌத்த மதத்தை வெளியில் கொண்டு வராமல் இருந்திருப்பார்கள் ஏனால் பௌத்தம் என ஒன்று இந்த நாட்டில் இருந்ததையே இருட்டடிப்பு செய்து மறைத்திருப்பார்கள். இடைக்கால தமிழர் வரலாற்றில் களப்பிரர் வரலாறை மறைத்தது போன்று அறிவுஜீவிகளாக தன்னை காட்டிக் கொண்டிருப்பவர்கள் அறிவு என்னும் வெளிச்சத்தை மக்களுக்கு கொடுக்காமல் இருளை மட்டுமே காட்டி வருவதன் செயல்பாடுகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அன்பு நோக்கோடு அபயமென வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறை நிறுவன தலைவர் ஆதிநந்த லெமூரியர் பதிவு செய்கிறேன்.